Welcome back to Athira Junction. நம்ம சேனலில் வீடியோ போட்டே ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலாச்சுங்க. இன்றைக்கி திரும்ப ஒரு வித்தியாசமான ரெசிபியோடு ஆரம்பிக்க போகிறோம். அது உடலுக்கு மிகவும் சத்தளிக்கக்கூடிய பாசி பயிரை வச்சு ஒரு Laddu செய்ய போகிறோங்க. நான் அதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு நல்லா சுத்தம் செஞ்ச பாசி பயிரை எடுத்திருக்கேன். அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ பாசி பயிறு நல்லா ஊறிடுச்சு. லட்டுக்கு இனிப்பு தேவையில்லையா, அதுக்காக நான் நூற்றம்பது கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அதுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. அது நல்லா கரையட்டும். இப்போது பாசி பயிரை நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இட்லி தட்டில் வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சு ஆவிக்கலாங்க. இதனால நம்மளுக்கு சத்து விரயமாகாது. இப்போது பாகு வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாசி பயிறு முக்கால் பங்குக்கு வெந்துருச்சு. நல்லா அமுக்கி நசுக்கும் போது தான் அது நசுங்குது. ஸோ இந்த பதத்தில் நம்ம எடுத்து லைட்டாக ஆற வச்சுட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் நல்லா கிண்டி விட்டு கொர கொரப்பாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பொழு பொழுன்னு உங்களுக்கு அரையும் குறையுமா அரைச்சி வரும். இதை வந்து திரும்ப ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்க வெள்ளைப்பாகை அதோடு சேர்த்து நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு கைவிடாமல் கிளறுங்க. அந்த பாகெல்லாம் நல்லா இறுகி பாசிப்பயிரோடு ஒட்டி வர வரைக்கும் நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதோடு நான் ரெண்டு சிட்டிகை அளவுக்கு வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்ல தரமான நெய்யை ஊற்றிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் நேரத்தில் இந்த இளஞ்சூடாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் போது உங்களுக்கு தேவையான அளவில் எடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. கம்ப்ளீட்டாக ஆற வேண்டாம். நான் இங்கே வந்து டெசிகேட்டட் கோகோனட் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது பதப்படுத்தப்பட்ட தேங்காய் பூ. அதில் நல்லா பரட்டி எடுத்துகிட்டு ஒரு முந்திரி பருப்பு அதில் வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் அந்நேரம் ஃப்ரெஷ்ஷாக கூட தேங்காய் பூ எடுத்தும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணும் போது நீங்கள் உடனே இதை காலி பண்ணிடணும். இது ஒரு அருமையான evening snacks. சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் விரும்பி சாப்பிடலாம். உடலுக்கு நல்ல இரும்பு சத்தையும் கொடுக்கக்கூடியது. இந்த ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியோடு சந்திப்போம்.